Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கும் ஆண்கள் டாக்டர் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் முகேஷ் ராஜனுங்க. படிப்பு MBBS, PG prepare பண்ணிகிட்ருக்காருங்க. பிறந்த தேதி 28/9/1997ங்க. நேரம் 7:05 AMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கன்னிங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் பாலசுப்ரமணியம், தாயின் பெயர் லதாங்க. இவங்க போயரில் கோடாலி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாள் வீரமாத்திங்க. முகவரி கோவைங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. வாடகை 15,000 வாங்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் பொண்ணை மட்டும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தமிழரசனுங்க. படிப்பு MBBS. பிறந்த தேதி 7/2/1994ங்க. நேரம் 6:30 PMங்க. கிழமை திங்கள்ங்க. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் சின்னக்கண்ணன், தாயின் பேர் தெய்வானைங்க. இவங்க போயரில் சந்தன குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி தர்மபுரிங்க. சொத்து விவரம் மொத்த சொத்து மதிப்பு 2 கோடி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு MBBS படித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யுவபிரசாந்த். படிப்பு ஃபார்மசி டாக்டருங்க. பிறந்த தேதி 12/3/1996ங்க. நேரம் 10:19 PMங்க. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராஜலிங்கம், தாயின் பெயர் பூங்கொடிங்க. இவங்க போயரில் ஓர்சோர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மேலூர் அங்காளம்மனுங்க. முகவரி சேலம்ங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அகிலனுங்க. படிப்பு MBBS DNSங்க. பிறந்த தேதி 14/7/1993ங்க. நேரம் 2:50 AMங்க. கிழமை புதன்ங்க. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் ரிஷபம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் அன்பழகன், தாயின் பேர் ஜோதிங்க. இவங்க போயரில் மஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாள்ங்க. முகவரி தர்மபுரிங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. நிலம் 1 ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு MBBS படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகனுங்க. படிப்பு MBBS. பிறந்த தேதி 30/1/1994ங்க. நேரம் 11:03 AMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ராஜு, தாயின் பேர் செல்விங்க. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காளம்மனுங்க. முகவரி திங்களூருங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. காளிமனை வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு MBBS படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம். படிப்பு MBBSங்க. பிறந்த தேதி 26/5/1993ங்க. நேரம் 3:22 AMங்க. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பாவன், தாயின் பேர் பத்மாங்க. இவங்க போயரில் வெள்ளப்பாரு குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. வீட்டு மனை வச்சுருக்காங்க. மற்றவை நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் டாக்டர் மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கிரண்குமாருங்க. படிப்பு MBBS. பிறந்த தேதி 11/2/1994ங்க. நேரம் 9:20 AMங்க. கிழமை வெள்ளிங்க. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பாலகிருஷ்ணன், தாயின் பெயர் சுதாராணிங்க. இவங்க போயரில் ராஜகுலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரிங்க. முகவரி பெங்களூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு 2 இருக்குதுங்க. தோட்டம் 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு MBBS படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருண்ங்க. படிப்பு MBBS DNBங்க. பிறந்த தேதி 17/1/1995ங்க. நேரம் 12:37 PMங்க. கிழமை செவ்வாய்ங்க. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மேசம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கண்ணன், தாயின் பேர் மங்கையர்கரசிங்க. இவங்க போயரில் சந்தன குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி தர்மபுரிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு MBBS படித்து அப்படி இல்லைன்னா PG படிச்சுட்டு இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.